தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. முடிவல்ல, இது புதிய ஆரம்பம். 2025 முடிந்தது. 2026 தேவன் எழுதும் புதிய அத்தியாயம் இதோ உனக்காக. 2025 முடிவடையும் இந்த வேளையில் மனிதர்கள் சுமந்து வந்த கவலைகள், கஷ்டங்கள், தோல்விகள், கண்ணீர் அனைத்தையும் தேவனின் கைகளில் ஒப்படைத்து 2026ஆம் ஆண்டை நம்பிக்கையோடு ஆசீர்வாதத்தோடு தொடங்க அழைக்கும் ஒரு ஆழமான காணொளி. மனதை உடைக்கும், மனதை திறக்கும், விசுவாசத்தை எழுப்பும் ஆண்டவரின் குரல் இதோ உங்களுக்காக. சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு விசித்திரமான வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் 2025 நம்மை சோதித்த ஆண்டு, மற்றொரு பக்கம் 2026 நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஆண்டு. 2025 சிலருக்கு கண்ணீரோடு முடிகிறது, சிலருக்கு இழப்போடு முடிகிறது, சிலருக்கு முயற்சி செய்தும் தோல்வியோடு முடிகிறது. ஆனால் இன்று தேவன் நமக்கு சொல்ல விரும்புவது இதுதான். உன் வாழ்க்கையின் கலண்டரை நீ முடித்தாலும் உன் வாழ்க்கையின் கதையை நான் இன்னும் முடிக்கவில்லை. 2025இல் நாம் யாரெல்லாம் என்னென்ன சுமந்து வந்தோம்? கடன் சுமையா, நோய் பயமா, குடும்ப பிரச்சனையா, வேலை இல்லாத நிலையா, மனசோர்வா, ஜபித்தும் பதில் வரவில்லை என்கிற வலியா? பலர் இதயத்துக்குள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், ஆண்டவரே நான் முயற்சி செய்தேன், ஆனால் முடியவில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, தோல்வி உன் அடையாளம் அல்ல, அது உன் பயணத்தின் ஒரு பாடம் மட்டுமே என்று புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உடைந்த இருதயம் உள்ளவர்களுக்கு அருகில் இருக்கிறார். தேவனின் வாக்குத்தத்தம் மாற்றத்தின் ரகசியமாக இருக்கிறது. மனிதன் ஆண்டுகளை எண்ணுகிறான், தேவன் ஆண்டுகளை மாற்றுகிறான். நான் உங்களுக்காக வைத்திருக்கும் எண்ணங்களை அறிவேன், அவை தீங்குகள் அல்ல, சமாதானத்திற்கே, உங்களுக்கு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் தரவே என்று எரேமியா 29:11 சொல்கிறது. நாம் நினைத்த திட்டங்கள் உடைந்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய திட்டம் ஒருபோதும் உடையாது. 2025 உன்னை உடைத்திருக்கலாம், 2026 உன்னை உருவாக்க தேவன் அனுமதித்த ஆண்டாக இருக்கும். தோல்வியிலிருந்து வெற்றியின் பாதை திறக்கும். நீங்கள் தீங்குக்காக நினைத்ததை தேவன் நன்மைக்காக மாற்றினார். தொடக்க நூல் 50:20 இவ்வாறு சொல்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, 2026 என்பது வெறும் ஒரு புதிய தேதி அல்ல, அது தேவன் உன் வாழ்க்கையில் திறக்கப் போகும் புதிய வாசல். இதோ நான் புதிய காரியம் செய்கிறேன், இப்போது அது வெளிப்படும். ஏசாயா 43:19 இவ்வாறு சொல்கிறது. 2026இல் கண்ணீர் களையப்படும், தோல்வி சாட்சியாகும், நோய்களெல்லாம் விலகும், ஆசீர்வாதம் பெருகும். நீ வெற்றியோடு இருப்பாய், சந்தோஷத்தில் இருப்பாய். ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகுவோம். 2026இல் உன் வாழ்க்கையில் தோல்வி மாறி சாட்சி ஆகும் ஆண்டாக அமையும். வெற்றியோடு வரும் ஆண்டாக மாறும். ஆண்டவரை நம்புவோம், அவர் உன் முடிவை ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமேன். இயேசு மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க.